அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபகி பிரமுட்சயத்தே அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகி. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. இந்த பதிவில் ஒரு யோகங்களை பற்றி நம்ம இதில் பேசுகிறோம். இந்த வந்து யோகங்களை பற்றி பேசணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடத்தில் பொறுத்த வரைக்கும் சில கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை வரும்பொழுது அது ஒரு விதமான யோகத்தை வந்து அந்த ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளுக்கும் அந்த கிரகங்களும் இந்த கிரக பஞ்சம யோகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் எல்லாம் சேரும் பொழுது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை அந்த ராசிகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி பார்த்தோம்னா ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல விதமான யோகங்கள் உண்டு. புதாதித்ய யோகம், ராஜயோகம், மங்கள யோகம், கிரகலட்சுமி யோகம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்படி பஞ்சம யோகம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு யோகத்தை வந்து ஒரு ஒரு சில கிரகங்கள் குறிப்பிட்ட நாட்களுக்கு சேரும் பொழுது பலவிதமான மாற்றங்களை அந்த ராசிக்காரர்களும் அந்த கிரகங்களும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி பார்க்கும்போது ஒரு ஐநூறு வருஷத்துக்கு சேர்க்கைக்கு அப்புறம், அதாவது ஐநூறு வருடத்திற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பஞ்சம திவ்ய ராஜயோகம்ங்கிற ஒரு அமைப்பெல்லாம் உருவாக இருக்குது. அந்த பஞ்சம திவ்ய ராஜயோகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வருட காலகட்டத்துக்கு பிறகு சில கிரகங்களுடைய சேர்க்கை வந்து சந்திக்கும் போது அது வந்து ஒரு சில ராசிகளுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அது என்ன சொல்கிறது, ரொம்ப நாளாக கிடப்பில் போட்டிருக்கக்கூடிய ராசிகளுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு அன்லக்கை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் மிக முக்கியமானது இந்த பஞ்சம திவ்ய ராஜயோகம். எப்பயுமே இந்த யோகங்கள் வந்து என்ன சார் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜாதகத்தில் வந்து யோகாதிபதிகளோ இல்லை அந்த ஸ்தா அதிப அந்த பாவத்துக்கு உண்டான அதிபதியோ வந்து பார்த்திங்கன்னா பலமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில சேர்க்கைகள் வரும்பொழுது பலம் இல்லாமல் உட்காந்துருக்கும். ஆனால் யோகியாக இருப்பார், நமக்கு பலமாக இருக்கணும் வேண்டிய ஆள், உதவி செஞ்சு நம்மளுடைய ஜாதகத்தை மேலே தூக்கிட்டு வர ஆள் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ வலுவில்லாமையோ இல்லை நமக்கு அந்த ஜாதகம் வந்து அந்த யோகர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மறைவு ஸ்தானில் இருந்து தசை நடக்கும் பொழுதோ முழு வலிமை இல்லாமல் உட்காந்துருப்பார். அப்போ இந்த யோகங்கள்லாம் சேரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து ஒரு பூஸ்ட் பண்ணி விடும். பூஸ்ட் பண்ணி விடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ரொம்ப நாளாக கிடப்பில் போட்டாலும் திடீர்னு டக்குன்னு ஏதோ ஒன்று லைஃப்பில் வந்து ஒரு சடனாக டேர்னிங் பாயிண்ட் நடக்கிற மாதிரி வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப நாளாக ஒன்றுமே இல்லாமல் இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா குரோர்பதி ஆகிற நிலையில வந்து சேரும். இது என்ன ரீசன் அப்படின்னா, இந்த மாதிரி யோகங்களை தான் வந்து அந்த மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ராகு தசையெல்லாம் நடக்கும்போது ராகு தசை ராகுலாம் வந்து ஏன் பெருசாக பார்க்குறோம் அப்படின்னா, ராகு வந்து யோக காரகன். அப்போது இந்த யோகத்தை சடனாக கொடுக்குறது ராகு தான், அது ஒரு பக்கம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்சம திவ்ய ராஜயோகமானது வந்து பார்த்திங்கன்னா மாளவிய யோகம், புதாதித்ய யோகம், ரா சரரா சசராஜ யோகம், கஜலட்சுமி யோகம், லக்ஷ்மி நாராயண யோகம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து விதமான சுபயோகங்களை தரக்கூடிய ஒரு வேலையில் உருவாகும் போது, அதாவது ஒரு ஒன்றுனா கன்ஜெக்ஷன் ஆகும்போது ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. இதில் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில ராசிகள் வந்து இந்த இந்த கன்ஜெக்ஷன் ஆகும்போது ஒரு மூணு ராசிகளுக்கு வந்து அபரிவிதமான செல்வத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். தொழிலில் முன்னேற்றம், வியாபார முடக்கத்தெல்லாம் நீக்கி வியாபாரத்தில் பலவிதமான முன்னேற்றம், தொழில் தடைகள் எல்லாம் விலக்கி தொழிலில் ஒரு ப்ரொமோஷனு, இப்படி பல வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்சம திவ்ய ராஜயோகம் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் இந்த யோகத்தை முதல்ல பெறக்கூடிய ராசி எடுத்தீங்க அப்படின்னா மிதுன ராசி. இந்த பஞ்சம திவ்ய ராஜயோகமானது வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது அப்படின்னா, வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் தொழில் வேலை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான எதிர்காலத்தை உருவாக்கி தர இருக்குது. ரொம்ப நாளாக நிலுவையில் இருந்த வேலைகள் எல்லாம் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த வேலைகளால் வந்து பார்த்திங்கன்னா எதிர்காலத்தில் வந்து நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏற்கனவே டெபாசிட் பண்ணி வச்சிருந்த அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கா நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்க போகுது. வெளிநாட்டு பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு, மதிப்பு மரியாதையெல்லாம் அதிகப்படுத்தி உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த பஞ்சம திவ்ய ராஜயோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது மகர ராசிக்காரர்களுக்கு. இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்து வந்து இந்த பஞ்ச திவ்ய ராஜயோகம் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிகளுக்கு எந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, அது ரொம்ப நாளாக இருக்கும். ஆனால் அதனால் திடீர் ஆதாயத்தை கண்டிப்பாக அதை உருவாக்கி கொடுத்துரும். ஒன்று, பணியிடத்தில் உயர்வு, சம்பள உயர்வு, இந்த மாதிரி தேவைகளெல்லாம் உருவாக்கி கொடுக்கும். உங்கள் நிதிநிலை இதெல்லாம் இருமடங்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நிறைய பொருள் இன்பங்களை எல்லாம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு, புதிய வாகனம் மற்றும் வீடு வாங்குவதற்கு உண்டான வாய்ப்புகளை எல்லாம் உருவாக்கி கூடிய உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பஞ்ச திவ்ய ராஜயோகம் வந்து வேலை செய்யும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய ராசி வந்து ரிஷபராசி. இந்த ரிஷபராசியில் தான் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய பயிற்சி, அதுக்கப்புறம் சுக்கிரனுடைய இணைவு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சு புதனுடைய இணைவு, இப்போ எல்லாம் ஒன்று ஒன்றா வரும்பொழுது இந்த பஞ்சதிவ்ய ராஜயோகமானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. இப்போ ரிஷபராசி யோகம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக ரிஷபத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்திரராசின்னு சொல்கிறது. ஸ்திரராசி ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நாலு கால் ராசி, இப்படி பல விதமாக வந்து இந்த ராசியை வர்ணம் வர்ணம் பண்ணாலுமே கூட வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு சடனாக டேர்னிங் பாயிண்ட் இந்த ரிஷபராசிக்கு கொடுக்க போகுது. ரொம்ப நாளாக திருமணமாகாமல் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் திருமணமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதே மாதிரி திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தைகளுக்கு வெயிட் பண்ணுறவங்க எல்லாம் கண்டிப்பாக இந்த யோகத்தால் வந்து குழந்தை பிறப்பதற்கான ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டு இருந்த விஷயம்லாம் டக்கு டக்குன்னு இப்போ நடத்தி கொடுக்கும். வருமானத்தில் ஒரு நல்ல ஒரு உயர்வை ஏற்படும். முதலீடுகளிலிருந்து நல்ல லாபத்தை பெறுவதற்கான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தேடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நல்ல வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். அதிர்ஷ்டத்தினுடைய அந்த சப்போர்ட் கொஞ்சம் இருக்கிறதுனால கண்டிப்பாக அனைத்து காரியங்களிலும் வேலை வெற்றிகள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு. மாணவர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த போட்டித் தேர்வுகள் எல்லாம் வெற்றி பெற்று சகல விதமான அந்த நீட் எக்ஸாமாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் ப பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த லெவலுக்கு செலக்ட் பண்ணுறதுக்குண்டான ஆப்ஷன்ஸ் என்னென்ன இருந்தாலும் அது எல்லாமே எந்த வகையில் தேர்ந்தெடுத்து நீங்கள் படிக்கலாம் அப்படின்னுடைய அந்த முழு ஆதரவு, அந்த தெளிவு, அந்த கண்ணோட்டம் எல்லாமே அந்த ரிஷபராசி கிடைக்க போகுது. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா யோகாதிபதி சனி வருவார், அதிபதி சுக்கிரனாக இருப்பார். சனியும் சுக்கிரனும் நட்பு. அப்போ ஒரு ஜாதகத்தில் சனியும் சுக்கிரனும் நல்லா இருந்தாலும் உங்களுக்கு அந்த திசை நடந்தாலும் யோகாதிபதி நல்லா இருந்தார் அப்படின்னா வாரி கொண்டு வந்து கொடுப்பார். அதோட யோகமும் சேர்ந்துருச்சுன்னா எப்படி இருக்கும்னு நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஜாதகமே வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு மிக்கவை, சிறப்பு வாய்ந்தவை. எல்லா ஜாதகங்களையும் எல்லா கிரக நிலையும் ஒரே மாதிரி இருக்காது. அப்போது ஒரு ஜாதகத்தில் வந்து பொறுத்த வரைக்கும் உங்கள் ஒன்பது கிரகத்தில் வந்து ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஏதாவது ஒரு ரெண்டோ மூணோ ஒன் ரெண்டோ மூணோ நாலோ இந்த மாதிரி ஏதோ ஒரு சுபத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள் எல்லா ஜாதகத்துக்குமே உண்டு, எல்லா லக்னக்காரர்களுக்குமே உண்டு. அப்போ அந்த லக்னக்காரகத்துக்கு உண்டான ஜாதகத்தை இயக்கக்கூடிய யோகாதிபதிகள் நல்லா இருந்துட்டாங்க அப்படின்னா ஜாதகத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யோகாதிபதிகள் கெடும்போது தான் எல்லா பிரச்சனைகளும் வந்து சேரும். அதே யோகாதிபதிகள் வந்து மறைவு ஸ்தானத்தில் மறைவு ஸ்தானத்துலேருந்து வேலை செஞ்சிச்சு அப்படின்னா நல்ல பலன்களை கொடுக்க முடியாமையும் சிலது போயிடுது. அந்த மாதிரி ஜாதகங்களும் பார்க்குற மாதிரி இருக்குது. யோகாதிபதிகளாகவும் இருந்து மறைவு ஸ்தானங்கள்லேயும் இருந்து அது திசை நடந்தும் வந்து பார்த்திங்கன்னா அது மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் கொடுக்கறதும் இருக்குது. அதையும் நான் பார்த்துருக்கேன். அப்போது ஒரு கிரகங்கள் வந்து ஒரு மனிதனுக்கு எப்படி ஆட்டி படைக்குது, நல்லது செய்தா கெட்டது செய்தா, தடுக்குதா முடக்குதா கெடுக்குதா, இதெல்லாம் வந்து தெரிந்தால்தான் உங்களுடைய ஜாதகத்தில் அடுத்த கட்ட பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். அந்த காலகட்டத்தில் நடக்குமா நடக்காதா, இது வருமா வராதா அப்படிங்கிற எல்லா கேள்விகளுக்கும் நீங்கள் அதில் அதிலிருந்து பதில் எடுக்க முடியும். ஸோ ஜாதகம் சம்மந்தப்பட்ட டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா கீழே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். வெகு விரைவில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் தயாராகிட்டு இருக்கு. ஸோ விரைவில் உங்களுடைய உங்களுடைய இடத்துக்கு வந்து வந்து சேரும். அதை பற்றின அப்டேட் சீக்கிரமாக உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுறேன். அடுத்த பதிவில் வேற ஒரு இணைவை பற்றி பேசலாம். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.